அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கிரிஜா சமையலில் வேர்க்கடலை பொட்டுக்கடலையை வச்சு விதவிதமாக 6 வகையான சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை பொட்டுக்கடலையிலலாம் நார்மலாகவே நமக்கு புரோட்டீன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது நமக்கு புரோட்டீன் சத்தும் கூடுமான அளவு போதுமான அளவு நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி சட்னி ரெசிபிஸ்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கிரிஜா சமையல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க இந்த சட்னி ரெசிபீஸ்லாம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு வேர்க்கடலையை வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவு வேர்க்கடலை எடுத்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரை இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ கலர்லாம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வறுத்துக்கிட்டே சேருங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அடுத்து அதே கடாயிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரை இதை நல்லா வறுத்துக்கணும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுத்துக்கங்க. கறியை விட்டுற வேண்டாம், இல்லைன்னா டேஸ்ட்டு மாறிடும், கரிஞ்சு போய் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி லைட்டாக பொன்னிறமானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல் அளவு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கங்க. 7லேருந்து 8 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. வேர்க்கடலை பொட்டுக்கடலை சட்னிக்கெலாம் காரம் கூடுமான அளவு அதிகமாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கங்க. ஒரு 2-3 நிமிஷம் அதை நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கங்க. ஒரு கொத்த அளவு மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு லைட்டாக பொன்னிறம் ஆகட்டும், அது வரை நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டதுக்கப்புறமா நம்ம அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கங்க. ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்தா மட்டும் போதும். அடுத்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. அடுப்பை அணைச்சிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தூள் உப்பு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் உங்கள் திக்கிங் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தாளித்து நீங்கள் இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். பூண்டு வேர்க்கடலை சட்னி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேர்க்கடலை கதம்ப சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. இது நல்லா வறுத்த வேர்க்கடலையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போதுமான அளவு இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கங்க. நான் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பொன்னிறமானதும் 5 காஞ்ச மிளகா, 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா காரம் இல்லாமல் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். தோல் உரிச்ச 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் நல்லா லைட்டான ஒரு கண்ணாடி பதம் வர அளவு வதங்கட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்து 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 8 பல் அளவு பூண்டு, 1 இன்ச் அளவு இஞ்சி தோல் உரிச்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. வெங்காயம்லாம் லைட்டான அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கங்க. கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. இது எல்லாமே நம்ம சேர்த்து செய்கிறதுனால தான் இது கதம்ப சட்னின்னு சொல்லுவாங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து இது நல்லா தக்காளியெல்லாம் நல்லா குழையிற அளவு நல்லா வதங்கட்டும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும். மசிச்சு விட்டு வதக்கிக்கங்க. இது நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா துருவி வச்சுருந்த தேங்காய் 1/4 கப் அளவு சேர்த்துக்கங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க. தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிடுங்க. அடுப்பை அணைச்சிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் அளவுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு ஒரு சட்னிக்கு அரைக்கிறதுக்குன்னே நமக்கு தனி டேஸ்ட் இருக்கும். இது லைட்டான ஒரு கொரகொரப்பாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். நல்லா மைய அரைச்சிடாதீங்க. அடுத்து கிண்ணத்தில் சேர்த்து ஒரு போதுமான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் திக்கிங் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. அடுத்து நமக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நீங்கள் தாளித்து சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வேர்க்கடலை கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாயில் அரை கப் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை எடுத்து நல்லா பொன்னிறமாகிற வரை இதை வறுத்துக்கங்க. வறுத்து இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. பவுலில் மாற்றிட்டு இதை தனியாக அப்படியே வச்சுடுங்க. அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்து இதில் 1 இன்ச் அளவு இஞ்சி, 6 பல் அளவு பூண்டு தோல் உரித்து கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா வதக்கிக்கங்க. இது நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கங்க. அடுத்து ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 5லேருந்து 6 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் லைட்டான அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. கூடவே ஆரம்பத்தில் வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கங்க. இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வேர்க்கடலையை வறுத்து தான் செய்வோம். அப்போ தான் நமக்கு சட்னி நல்லாயிருக்கும். வேர்க்கடலையை சேர்த்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு, 1 கப் அளவு நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி நம்ம வதக்காமலே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக போதுமான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் திக்கிங் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சட்னியில் பார்த்து சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நீங்கள் தாளிச்சிங்கன்னா வேர்க்கடலை கொத்தமல்லி சட்னி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வேர்க்கடலை தனியா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு 1/4 கப் அளவு வேர்க்கடலையை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. அடுத்து கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்து இதில் நம்ம வதக்கிறதுக்கு 7லேருந்து 8 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம். சீரகம் எல்லாத்துலேயும் அதிகம் சேர்த்துறாதீங்க, கம்மியாகவே சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த 3 பொருளையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகா தனியாலாம் நல்லா வறுபடட்டும். கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சட்னிக்கு கட் பண்ணுற மாதிரி நல்லா ரஃபாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. கூடவே இது வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதங்கட்டும். ரொம்ப நேரம் வெங்காயத்தை வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா சின்ன துண்டு அளவு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கங்க. புளி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா இதை ஆற வச்சிடுங்க. ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க ஃபஸ்ட்டு. அடுத்து நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை நல்லா ஃபைனாக அரைக்கக்கூடாது. இதை நீங்கள் விருப்பப்பட்டால் தாளிச்சுக்கலாம். நான் தாளிக்காமல் தான் வச்சுருக்கேன். தாளிக்காமல் வச்சாலும் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. அடுத்து நம்ம வறுத்து அரைச்ச பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா காய விட்டுருங்க. இதில் வதக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 4 காஞ்ச மிளகா, அதே மாதிரி 4 பச்சை மிளகா, 6 பல் அளவு பூண்டு, 1 இன்ச் அளவு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கருக விட்டுறாமல் பொன்னிறம் ஆகிற வரை நல்லா வறுத்துக்கங்க. இப்போ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா கட் பண்ணி சேர்த்து இதையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. அதே மாதிரி அரை கப் அளவு உடைச்ச கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு துருவி வச்சுருந்த தேங்காய் இல்லைன்னா கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் தேங்காவையும் நல்லா லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா வதக்கிக்கங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. நல்லா வாஷ் பண்ணி கொத்தமல்லியை சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. இதை நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. நீங்கள் கல்லுப்பு தூளுப்பு எது வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது நல்லா நமக்கு கொர கொரப்பாக தான் இருக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது டேஸ்ட்டு.
தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேவைப்பட்டதுன்னா காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் தாளிச்சிங்கன்னா பொட்டுக்கடலை கொத்தமல்லி சட்னி ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து 2 நிமிஷத்தில் இது வறுக்காமல் எப்படி பொட்டுக்கடலை சட்னியை அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இது எதுவுமே நம்ம வறுக்காமல் டைரெக்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்க வேண்டியது தான். இதுக்கு 3 பல் அளவு பூண்டு தோல் உரித்து எடுத்துக்கங்க. 1 இன்ச் அளவு இஞ்சி தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. 5 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்துக்கங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியான அளவு சீரகம் எடுத்துக்கங்க. சீரகம் அதிகமான ஃப்ளேவர் கொடுக்கறது, அதனால் அதிகமாக எடுத்துட வேண்டாம், ஃப்ளேவர் அப்புறம் நல்லா இருக்காது. அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கங்க. 1/4 கப் அளவுக்கு துருவி வச்சுருந்த தேங்காய் இல்லைன்னா கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் எடுத்துக்கங்க. ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கங்க. 1லேருந்து 2 காஞ்ச மிளகா, 5லேருந்து 6 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கங்க. காரம் உங்களுக்கு போதுமான அளவு பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இதை எல்லாமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இதை நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பார்த்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை நல்லா மைய அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு பவுலில் மாற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து எப்போதும் போல் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை கொத்தமல்லி சட்னி 2 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த விதவிதமான வேர்க்கடலை பொட்டுக்கடலை வச்சு சட்னி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையலில் வேறு ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.